எமது அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் நல்ல மனம் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்குகிறோம். தொடர்ந்து நம் வாழ்வியல் பிரச்சனைகளை எப்படி அணுகுவது என்பது குறித்து நல்ல மனம் உங்களோடு கலந்துரையாடிக் கொண்டிருக்கின்றது. நமக்குள் இருக்கும் பிரச்சனைகள், போராட்டங்கள், நமக்குள் நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் சச்சரவுகள், புறத்தன்மை வாய்ந்தவைகளை மதிப்பீட்டின்படி பார்க்காமல் புறத்தன்மைகளை அகத்தன்மையோடு இணைத்து நமக்குள் நாம் நிகழ்த்தி கொண்டிருக்கும் போராட்டங்களை தெளிவுபடுத்தாமல் நம்முடைய வாழ்வியல் போராட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. நாம் என்ன செய்யலாம்? தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு சுக துக்கங்களிலும் ஏதோ ஒரு காரணத்தை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்வியல் போராட்டம் என்பது ஒரு நிறைவான பாதையை, இந்த வாழ்வியல் போராட்டம் என்பது மகிழ்ச்சியான ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அடிப்படையிலே சில காரணிகளை நாம் கண்டுபிடித்தே தீர வேண்டும். காரணம், மனமகிழ்ச்சியற்ற வாழ்க்கைதான் இன்றைய உலகின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 90 விழுக்காடு இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான வாழ்வை தேடிதான் நாம் எல்லா நிலைகளுக்கும் பறந்து கொண்டிருக்கின்றோம், ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நாம் படிக்கிறோம், வேலை செய்கிறோம், எல்லாமே அந்த மகிழ்ச்சியான ஒரு இலக்கை அடைவது எப்படி என்பதை குறித்த ஒரு சிந்தனைதான். இந்த மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது? மகிழ்ச்சி எங்கேயும் கிடைக்கும் ஒரு கடை சரக்கா? கிடையாது. அது நமக்குள் தான் இருக்கிறது. இந்த மகிழ்ச்சி அடைவதற்கான போராட்டங்களை நாம் எங்கிருந்து தொடங்குவது என்பதை தான் நாம் இப்பொழுது பார்க்கப் போகின்றோம். நாம் அர்ப்பணித்தலும் பகிர்தலிலுமே இந்த மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கின்றது. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்திலே ஒரு மாமரம் நீண்ட நாட்களாக இருந்திருந்தது. மிக செழித்து வளர்ந்த மரம். அந்த மரத்தின் கனிகள் சுவையூட்டுவதாக இருந்தது. அந்த மரம் அந்த ஊர் மக்களுக்கு நன்கு அறிமுகமான மரம். அந்த மரத்தின் அருகிலே ஒரு சிறுவன் தினந்தோறும் விளையாடிக் கொண்டிருந்தான். அந்த மரம் அந்த சிறுவனை நேசிக்கத் தொடங்கியது. அந்த சிறுவனை தன்னுடைய அன்பு பிள்ளையாக நினைத்தது. அவன் பூக்களை பறிக்க எகிரி குதித்தபோது அந்த மரம் தலைவணங்கி அந்த கிளைகளை அவன் அருகே கொண்டு சென்று பூக்களை பறித்துக் கொள்ள அனுமதித்தது. அவன் பூக்களை பறித்து மகிழ்ந்தான். அந்த பூக்களை பறிக்கும்போது அவனுக்குள் அளவில்லாத மகிழ்ச்சி, அதைவிட அந்த மரத்திற்கு மகிழ்ச்சி.
சிறிது காலம் கடந்தது. அவன் கொஞ்சம் பெரியவனாக மாறினான். மரத்தின் மீது ஏறினான். அந்த மரத்தின் கிளைகள் வலியை தாங்கிக் கொண்டு கூட அவன் ஊஞ்சலாடுவதற்கும் அதன் மேல் படுத்துக் கொண்டிருப்பதற்கும் அந்த மரம் அனுமதித்தது. அவன் தன்னுடைய கிளையின் மேல் படுத்திருப்பதை அந்த மரம் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டது. இன்னும் சிறிது காலம் கடந்தது. அவன் படிக்க வேண்டும், பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்ற நிலைகளெல்லாம் மாறி கொஞ்சம் பெரியவனாக மாறினான். சிறிது காலம் அந்த மரத்தை அவன் பார்க்க வருவது கிடையாது. மரத்திற்கு அவனை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் ஒவ்வொரு நாளும் அவன் வருகையை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் வந்தான். அந்த மாமரம் அழைத்தது, எங்கே சென்றிருந்தாய்? உன்னை பார்க்க வேண்டும் என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேனே என்று சொன்னது. அவன் சொன்னான், என்னையே நீ பார்க்க வேண்டும்? உன்னை பார்ப்பதால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கப் போகிறது என்று சொல்கின்றான். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறது மாமரம். அவன் சொன்னான், எனக்கு பணம் வேண்டும், உன்னால் தர முடியுமா? நான் பணம் சம்பாதிப்பதற்காக தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறான். மாமரம் சொன்னது, வா, என் அருகே வா, என்னுடைய கனிகளை எல்லாம் பறித்துக்கொள், அதை சந்தையிலே கொண்டு போய் விற்பனை செய், நீ அதன் மூலம் பணம் ஈட்டு என்று சொல்லுகிறான். அந்த இளைஞனும் மரத்தின் மீது ஏறுகிறான், கனிகளை பறிக்கிறான். கனிகளை பறித்ததோடு இல்லாமல் அதன் பிஞ்சுகளையும் காய்களையும் கூட பறித்துக் கொண்டு செல்கிறான். பறித்து கொண்டு சென்றவன் பொருளீட்டுகிறான். அதன் பிறகு அவன் அந்த பக்கம் வரவே இல்லை. ஆனால் மாமரம் ஒவ்வொரு நாளும் அந்த இளைஞன் வருவானா, நம்மை பார்ப்பானா என்று ஏங்கிக் கொண்டே இருந்தது. சிறிது காலம் கழிந்தது. அவன் மீண்டும் வந்தான். வரும்போது, என்ன இத்தனை காலம் என்னை பார்க்க வரவில்லையே என்று அந்த மாமரம் அவனை பார்த்து கேட்டது. அவன் சொன்னான், உன்னை பார்ப்பதால் என்ன லாபம்? இப்போது நான் ஒரு வீடு கட்ட வேண்டும், உன்னால் என்ன உதவி செய்ய முடியும் என்று கேட்டான். அதற்கு அந்த மாமரம் சொன்னது, அவ்வளவுதானே, இதோ என்னுடைய கிளைகளை எல்லாம் வெட்டிக்கொள், அந்த கிளைகளிலிருந்து நீ வீட்டிற்கான சாதனமாக பயன்படுத்திக்கொள் என்று சொன்னது. அவன் கிளைகள் அனைத்தையும் வெட்டினான். அந்த மரம் மொட்டையானது. எடுத்துக்கொண்டு சென்றவன் மீண்டும் வரவே இல்லை. அந்த மாமரத்திற்கு ஒரே ஏக்கம், என்ன இவன் சென்றானே இன்னும் வரவில்லையே என்று. இன்னும் சிறிது காலத்திற்கு பிறகு மீண்டும் வருகிறான். வரும்பொழுது அவனுக்கும் வயது ஒரு முதிர்ச்சி பெற்ற வயதாக இருக்கிறது. அந்த மாமரம் கேட்டது, ஐயோ வா, கிட்டே வா, என்னை அணைத்துக்கொள், என்னை அணைத்துக்கொள், உன்னை அணைக்க வேண்டும் என்று தோன்றுகிறது என்று சொல்லுகிறது. அவன் சொல்லுகிறான், நான் என்ன இன்னும் சிறியவனா உன்னை அணைத்துக் கொள்வதற்கெல்லாம்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இப்பொழுது தூர நாடுகளுக்கு சென்று பணம் ஈட்ட வேண்டும், அதற்கு எனக்கு ஒரு படகு வேண்டும், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறான். அந்த மாமரம் சொன்னது, இதோ என்னுடைய அடிமரம் இருக்கிறது, நீ வெட்டி எடுத்துக்கொள்.
அந்த அடிமரத்தை கொண்டு நீ படகு செய்து வெளியூர்களுக்கு சென்று நன்றாக பணம் ஈட்டு என்று சொல்கிறது. அவன் உடனடியாக அடிமரத்தை வெட்டுகிறான், படகை செய்கிறான். சென்றவன் சென்றவன் தான். அந்த மாமரமும் அவனுடைய வருகைக்காக தொடர்ந்து காத்துக் கொண்டிருந்தது. அவன் வருவான் வருவான் என்று. நாமில் கூட பலர் அப்படிதான். ஒருவரிடமிருந்து பெறுவதிலே மட்டுமே குறியாக இருக்கின்றோம். ஆனால் இழத்தலிலேதான் வெற்றி இருக்கிறது, இழத்தலிலேதான் அன்பு இருக்கிறது. தம்மை இழப்பதே அன்பின் வெளிப்பாடுதான். இப்பொழுது அந்த மாமரம் அவனுக்காக தம்மை முழுதுமாக இழந்தது. இழப்பல் என்பதுதான் அன்பு வெளிப்படுத்தும் தன்மையாகும். ஆனால் பெறுதல் என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இல்லாத கேடுகெட்ட ஒரு நிலைப்பாடாகும். ஆகவே பெறுதலை விட இழத்தலே மிகப்பெரிய சுகமானது. அந்த மாமரம் அதை தான் செய்தது. நம்மில் கூட பலர் மாமரமாக வாழ்வதற்கு விரும்பினாலும் கூட ஏதோ ஒன்று தடை செய்கிறது. நமக்கு சொல்லத்தரப்பட்ட எல்லா செய்திகளும் நீங்கள் வைத்துக்கொண்டு கொடுங்கள், நீங்கள் மற்ற அனைத்தையும் இழந்து விடாதீர்கள் என்று சொல்லித் தருகிறது. அது அப்படி கிடையாது. நாம் முழுதுமாக நம்மையே நாம் அர்ப்பணிக்கும் போது, நம்மையே நாம் இழக்கும் போது, நம்மையே நாம் முழுமையாக ஒப்படைக்கும் போதுதான் அன்பு என்ற ஒரு அடிப்படையான காரணி அங்கே வெளிப்படும். அன்பு என்ற ஒரு அற்புதமான ஊற்று அங்கே பொங்கி எழும். கிறித்துவ மதநூலான விவிலியம் சொல்கிறது, கோதுமை மணி மண்ணில் மடிந்து வீழ்ந்தாலொழிய பலன் தர முடியாது என்று. ஆகவே நம்மை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு நாம் பலன் தர வேண்டும் என்றால் நாம் என்று அழிய வேண்டும். நாம் அழிய வேண்டும் என்று சொல்வது ஏதோ நம்மை அழித்துக் கொள்வதல்ல, அதன் மூலம் பல்வேறு பலன்களை மீட்டுத் தருவது, அதை ஈட்டுத் தருவது. அந்த ஈட்டித்தரும் பேர்நான்மை மிக்க பேரன்பு மிக்க ஒரு நிலைப்பாடு நமக்குள் உருவாக வேண்டும் என்றால் நாம் இழத்தலுக்கு தயாராக இருக்க வேண்டும். அந்த மாமரம் அந்த சிறுவனை நேசித்ததைப் போல, அந்த மாமரம் தம்மை முழுமையாக இழந்ததைப் போல நாம் வாழ்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து அந்த இளைஞனைப் போல மாமரத்தை முழுதுமாக வெட்டி வீழ்த்தி அந்த மாமரத்தை கண்டு கொள்ளாமல் போன போக்கு தொடருமையானால் அது நமக்கு தோல்வியின் பின்னோக்கி தரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கை என்பது போராட்டம்தான். வாழ்க்கை என்பது தொடர்ந்து பிரச்சனைகளோடு தான் இருக்க வேண்டும். நாம் இன்று பார்க்கின்றோம், தொடர்ந்து ஆங்காங்கே முதியோர் இல்லங்கள் திறந்திருக்கின்றது. அந்த முதியோர் இல்லங்கள் நமக்கு சொல்லித்தரும் பாடம் இந்த மாமரத்தின் பாடம்தான். அந்த முதியோர் இல்லங்கள் நமக்கு போதிப்பது இந்த மாமரத்தை போன்றுதான். எத்தனை குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்களை இந்த மாமரம் போல் இருக்கும் வரை மொட்டையடித்துவிட்டு இழந்த பின்னால் சாலையோரங்களில் இருப்பதை நாம் காண்கிறோம். அந்த தாய், அந்த தந்தை தன்னுடைய மகனை நினைத்து என்ன வருத்தப்படுவான்?
அந்த தாய், அந்த தந்தை அவனுக்கு இழந்ததை நினைத்து எத்தனை வருத்தப்படுவார். ஆனால் அதை குறித்தெல்லாம் அவனுக்கு அக்கறை கிடையாது. அவன் பொருளீட்ட வேண்டும், அவன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அவன் மனநிறைவு காண வேண்டும். தன்னுடைய தாய் தந்தையை குறித்தோ தமக்காக தம்மை இழந்தவர்கள் குறித்தோ அவன் அக்கறைப்படுவது கிடையாது. உலகிலேயே மிகப்பெரிய ஆற்றல் எது என்று கேட்டால் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கும் அந்த பால்தான். தன்னுடைய குருதியை பாலாக மாற்றி கொடுக்கும் தாயை நடுத்தெருவிலே விடுவதும், தம்முடைய குருதியை பாலாக்கி தரும் அந்த தாயை ஏதோ முதியோர் இல்லங்களில் சேர்ப்பதும் இன்று ஒரு பெரிய மாடலாக, ஒரு ஃபேஷனாக போய்விட்டது. அதுவல்ல வாழ்க்கை. இழந்தவர்களை நினைத்து பார்ப்பது, தமக்காக கொடுத்தவர்களை நினைத்து பார்ப்பது, தம்மையே அர்ப்பணித்தவர்களை எண்ணுவதுதான் ஒரு சிறந்த வாழ்வாகும். அந்த வாழ்வை தேடி நாம் பயணிக்க வேண்டும். அந்த வாழ்வு உங்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி இருக்கும். கொடுத்தல் என்பது ஏதோ நம்மிடம் இருக்கும் பணம், பொருள், தங்கம் அல்ல. யாராவது உங்களிடம் ஆறுதல் கேட்டு வரும்போது அவர்கள் சொல்வதை கேளுங்கள். அவர்களுக்கு உங்களுடைய மனசை திறந்து காட்டுங்கள். உங்களுடைய மனம் திறக்கும் பொழுது அவனுடைய மனம் விரிவடையும். இது பூக்களைப் போல் ஓசை இல்லாமல் பூக்கும். அந்த பூக்கள் எவ்வளவு சிறப்பு மிக்கதாக, அழகு மிக்கதாக இருக்கிறதோ அதை போன்றே உங்களுடைய மனங்களும் அழகு மிக்கதாக, சிறப்பு மிக்கதாக மாறும். நீங்கள் தான் இதை வெற்றி காண வேண்டும். உங்களிடம்தான் இருக்கிறது. அனைவரையும் நேசியுங்கள். நேசிக்கும் பொழுது இழப்பதற்கு தயாராகுங்கள். இழப்பதை தவிர வேறொன்றுமே வெற்றி அல்ல. இழப்பது என்பது ஒரு வெற்றியின் அறிகுறி. இழத்தலில்தான் தொடக்கம் நிகழும். ஆகவே இழப்பே வாழ்வு. இழப்பு என்பது உங்களை மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் வாழ வைக்கும். அதுவே உங்களை மகிழ்ச்சியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் கவலை, கண்ணீர், துன்பம், துயர்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இழத்தல் ஒரு மிகப்பெரிய காரணம் என்பதை மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து நம்மை இழப்பதற்கு தயார்படுத்துவோம். தொடர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வோம்.